வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமிதேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பலன்கள் வரிசையில நம்ம பாத்துட்டு வருது சிம்ம ராசி எதிரிகளை எல்லாம் ஜெயித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து வெற்றி பெறக்கூடிய சிம்ம ராசி அதாவது கால புருஷன் தன்னுடைய பயணத்தை மேஷராசியில் தொடங்குகிறார் அங்கிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி காலபுருஷனுக்கு காதல் ஸ்தானமாக வரக்கூடிய சிம்ம ராசி ராசியில பிறந்த ஒருத்தர் நான் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்ன வாழ்க்கையில அதை விட ஒரு பச்சை பொய் வந்து இருக்கவே முடியாது அதாவது

மூணு பகுதியா பிரிச்சு நம்ம பார்க்க போறோம் முதல் பகுதியானது என்ன இப்ப சிம்மராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு இவங்க குணாதிசயம் என்ன அடுத்த பகுதியானது புத்தாண்டுல என்ன நடக்க போகுது நாம என்ன செய்யணும் அதை பற்றி தான் பார்க்க போறோம் தெளிவா ரத்தம் சுருக்குமா இப்போ சிம்மராசி ஏற்கனவே சொன்னேன் சிம்மராசியில பிறந்த ஆண்களுக்கும் ஆகட்டும் பெண்களுக்காகட்டும் எல்லா சொல்றதையும் நல்லா கேட்பாங்க ஆனால் அதுபடி நடந்துக்க மாட்டாங்க இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க சிம்மராசியில் பிறந்த யாராக இருக்கட்டும் தன்னம்பிக்கையினுடைய அடையாளமாக வாழ்வார்கள் சும்மா பேசுறதுலாம் இல்லை நான் பெரிய ஆள் யானும் பெரிய ஆள் வந்து சிம்மராசி தான் உண்மையிலே ராஜா தான் அதுல எந்த டவுட்டும் கிடையாது பன்னிரண்டு ராசியில வந்து ராஜ குணங்கள் அதிகமாக பெற்ற ராசி அடுத்தவர்களை ஆள்வதற்கு தகுதியான ராசி சிம்ம ராசி இவர்கள்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு காட்டுல இருக்கிற சிங்கம் சிம்மம் காட்டுடைய என்ன ஸ்பெஷாலிட்டினா லீடர்ஷிப் குவாலிட்டி தலைவனுக்குரிய பண்பு தலைவன் ஆகுவதற்குரிய பண்புகள் பிறப்பில் இருந்து உயிரணுக்கள்ல இருந்து அவங்களுக்கு இருக்கும் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரையும் எப்படி கையாள்வது ஒரு ஆயிரம் பேரை எப்படி கவர்ன் பண்றது இதுல என்ன விஷயம் மத்த ராசிகளுக்கும் சுயநலத்தை இதை கலப்பாங்க சிம்ம ராசியில பிறந்தவர்கள் மட்டுமே நீங்க சுயநலமே உங்களுக்கு இல்லைங்க மற்றவங்களுக்கு ஒண்ணு செய்யணும்னு சொன்னா உடனே உங்களுக்கு செய்யணும் ஆத்திரமா என்கிட்ட வந்து கேட்டான் உடனே செய்யணும் அதே மாதிரி உங்களுக்கு எதிர்த்தாங்கன்னு சொன்னா அவங்கள எந்த நிலைக்கும் போய் பந்தாடக்கூடியவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கிட்டையும் இறக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழந்து இறக்கப்பட்டு செஞ்சு செஞ்சு லட்ச சிம்மராசி அன்பர்கள் கோமாளியாக இருக்கிறத பார்க்க முடியும் ஏன்னா சிங்கம் காட்டு ராஜா வந்து எல்லாத்தையும் நம்பிடும் எல்லாருக்கிட்டையும் கருணையா இருக்கும் தலைவனாக தான் என்ன கருணை பண்பு வந்து அவசியம் ஆனா அவங்க தான் எல்லாரும் ஏமாத்துவாங்க அந்த மாதிரி ஏமாந்து இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அதே மாதிரி பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு கணவனுக்கு நல்ல மனைவி அமையாது மனைவிக்கு நல்ல கணவன் அமைய மாட்டாங்க ரெண்டு பேருமே நல்லவங்களா இருப்பாங்க ஆனா ஒத்து இந்த அமைப்பு நூத்துல எண்பத்தி அஞ்சு சதவீத சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு வீட்டுல எல்லாருமே பொண்டாட்டி சொல்றதை கேட்காத புருஷன் யாருன்னா சிம்மராசி அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் தான் போட பாதை சனின்னு நம்பக்கூடிய ஒரே ராசி சிம்மராசி எவ்வளவு கீழே விழுந்தாலும் எத்தனை சவால்களை மேலே போட்டாலும் ஆயிரம் இடவு கல்லால் அடித்தாலும் மறுபடி எழுந்து சாதிக்க முடியும் அப்படின்னு உலகத்துக்கு நிரூபிக்கிறது ஒரே ராசி அது நீங்க தான் சிம்ம ராசி இப்போ சிம்மராசி என்ன நடந்துட்டு இருக்கு கண்டக சனி நடக்குது எப்பவுமே பொண்டாடி கிட்ட புருஷங்கிட்ட பிரச்சனை இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கு சிம்மராசி என்ன பண்ணணும் பேச்சை கம்மி பண்ணணும் சிம்மராசிக்கு என்ன ஒரு கெட்ட பழக்கம் அதிகமா பேசக்கூடியது பண்ணணும் பேச எல்லா சிம்மராசியும் அதிகமா பேச மாட்டாங்க பெரும்பாலான சிம்மராசி என்பவர்கள் அதிகமா பேசணும் இருபது வார்த்தை பேசுற இடத்துல ரெண்டு வார்த்தையே பேசுங்க காலம் சரியில்லாத போது விட்டு கொடுத்து போங்க மனைவி கிட்ட ஜெயிச்சு வாழ்க்கையை தோத்துறதோட மனைவி கிட்ட தோத்து வாழ்க்கையை ஜெயிக்கிறத பழக்கமா வச்சுக்கோங்க மூணாவது பாயிண்ட் சிம்மராசிக்கு இப்ப என்ன நடக்குதுன்னா நல்ல போயிட்டு இருந்த ஒரு இடம் திடீர்னு அப்படியே கீழே வர மாதிரி ஒரு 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 விதமான மாற்றங்கள் நடக்குது இனி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு கொஞ்சம் சேலஞ்சஸ் வர்றதுக்கு ஆனாலும் இப்பவே சிம்மராசிக்கு பல சில மாற்றங்கள் வாழ்க்கையில நகர்ந்துகிட்டே இருக்கு ரெகுலரா நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் தான் இருக்கு இருந்தாலும் ஏதோ மனசுல ஒரு சஞ்சரம் தன்னறியாத பயம் தன்னறியாத குழப்பம் இது சிம்மராசி என்பர்கள் அத்தனை பேருக்கும் இருந்தே ஆக வேண்டும் ஒன்னு ரெண்டு விதிவிலக்குகள் இருக்கலாம் விதி விளக்குகள் விதியாகாது அந்த அடிப்படையில சிம்மராசி என்பர்களுக்கு இது இருந்தே ஆகும் சிவராசி இப்போ வேற என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் கண்டிப்பாக சிம்மராசியில் பல பேருக்கு நடக்குது அது மட்டும் இல்லாம சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நல்ல முடிவெடுக்கக்கூடிய தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் இப்பொழுது சற்று தடுமாறுவீர்கள் முடிவெடுப்பதுல அது உறவை பத்தின முடிவாக ரிலேஷன்ஷிப் பத்தின முடிவாக இருந்தாலும் வேலை பத்தின முடிவாக இருந்தாலும் வியாபாரம் பத்தின முடிவாக இருந்தாலும் பதவியை பற்றிய முடிவாக இருந்தாலும் சட்டு தடுமாற்றம் இருக்கும் சிம்மராசி என்பர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனம் இப்போ தேவை ஏன்னா உங்களுடைய புத்திரக்காரகன் சிம்மராசிக்கு வந்து அஞ்சாம் இடம் புத்திரகாரகன் குருவுடைய வீடு குருவே ஒரு புத்திரகாரகன் தான் அவர் உங்களுடைய அதாவது பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய இருந்து ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவதனால் பத்தாம் இடத்துல குரு வருவதனால் சிம்மராசிக்காரர்களுடைய புத்தர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் ஜாகிரதையா இருக்கணும் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு வளர்ந்த பசங்க இருக்காங்கன்னா அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆர் வந்து உடனே சொல்லணும் பெற்றவர்களுடைய சம்மதத்தோடு திருமணம் செய்வது உங்களுக்கு நல்லது சிம்ம ராசிக்கு எஸ்பெஷலி அது நல்லது அவசரப்பட்டு தனியா போய் திருமணம் பண்ணி இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளேயே சண்டை வந்து பிரிஞ்சாலும் தெரியலாம் தவறா அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாகவும் முடியலாம் ஆக அந்த ஒரு நினைப்ப நீங்க வச்சுக்கணும் சிம்மராசில் இப்போ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் இவர்களுக்கு ஒரு பொற்கால் கோல்டன் பீரியடு எதை படித்தாலும் எந்த சப்ஜெக்ட்டை சூஸ் பண்ணி எனக்கு வேணும்னு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சப்ஜெக்ட் அந்த ஸ்ட்ரீம்ல அட்மிஷன் கிடைக்கும் எந்த பிஜி படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ எந்த காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அட்மிஷன் கிடைக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு வருகின்ற புத்தாண்டல ரெண்டு கிரக மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கு அதாவது ஒன்று வந்து குருவுடைய மாற்றம் ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போறது மற்றொன்று சனி வந்து உங்களுடைய ஏழாம் இடத்திலே வகரகதியாகி மறுபடியும் நிவர்த்தி நவம்பர் மாதம் ஜூன் மாதம் வகரகதி அடைஞ்சு நவம்பர் மாதம் மாசம் நிவர்த்தி எடுத்துவோம் குரு பகவானுடைய நிகழ்வு என்பது சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக கொடுத்தாலும் கூட உங்களுக்கு ஸ்திரமான நல்ல கர்மாவை அது உங்களுக்கு பண்ணி கொடுக்கும் அதாவது நீங்க நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நல்ல விஷயம் உதவி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து உங்களை செய்யவும் வைக்கும் ஒண்ணு அடுத்தது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் போது புதிசாக தொழில் தொடங்குபவர்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்கூல் காலேஜ் எஜுகேஷனல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தொடங்கக்கூடியவர்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து ஒரு கோல்டன் கேரா அது நீங்கள் தாராளமாக தொடங்கலாம் நல்லது நடக்கும் தனிப்பட்ட உங்கள் சுய கண்டிப்பாக கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துட்டு வாங்க நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்போ தான் உறுதியாக சொல்ல முடியும் ரெண்டாவது சனி பகவானுடைய வகர்கதி ஜூன் மாதம் நடந்து நிவர்த்தி அதே கும்பத்திலே அவர் நேர்கதி வந்து நவம்பர் மாதம் பெறுவதால் என்ன பலன் சிம்ம ராசியில இருக்கக்கூடிய விட்டு பிரிஞ்ச மனைவி விட்டு பிரிந்த கணவன் உடனடியாக வந்து சேருவாங்க இதுதான் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் பல ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வரைக்கும் கேசு போன குடும்பங்கள் ஒன்றாக இணையும் அந்த குழந்தைகள் ஒன்றாக அப்பா அம்மாவோட சேருவாங்க இது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஒரு குட் நியூஸ் சிம்மராசிக்கு அடுத்த ஆண்டு என்பது வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல திருப்பு முனைகள் நிறைந்த ஆண்டாக அமையும் முதல்ல எண்ணியே பார்க்க முடியாத மிகப்பெரிய வேலையில உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு பதவிகள்ல வாய்ப்புண்டு அடுத்தபடியாக டெபாசிட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு பத்து வருஷத்துக்கு மேல வீடு வாங்கல சார் அப்படின்னா அடுத்த வருஷம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையக்கூடியது சிம்மராசிக்கு இருக்கு எனக்கு ஒரு நிறைய நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி ஆறு ஏழு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னால் புத்திரபாகி என்று அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இப்படி சிம்ம ராசிக்கு வாழ்க்கையே நல்ல வழியில் மேற்படி இமய இமயமலை அளவிற்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகிறது என்றால் அது மிக அல்ல பயன்படுத்திக் கொள்ளணும் எப்படி பயன்படுத்திக்கிறது ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சூரியனாருடைய கோவில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் சரி போக முடியல சார் என்னால பணம் செலவழிச்சிட்டு இல்லைங்க வீட்டில் உட்கார்ந்தபடியே யூடியூப்ல ஆதித்ய ஹிரதயம் ஸ்லோகம் சொல்லணும் ஆதித்ய ஹதயம் புண்ணியம் பரமம் பவித்ரம் அப்படின்னு வரும் அந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லணும் இல்ல யூடியூப்ல கேட்கணும் இதுவும் முடியல அப்படின்னாக்க பைரவருக்கு உணவளிக்க வேண்டும் அதாவது திருநாய்களுக்கு நீங்க தண்ணி உணவை மறக்காம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாய்க்கு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை வந்து கம்ப்ளீட்டா மாறும் எல்லாத்துக்கும் மேல தினமும் நீங்க முடிஞ்சால் விஷ்ணு சகசிரநாமத்தை பாராயணம் செய்யுங்க உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் சரி அது ஸ்லோகம் இல்லை அது டீச் பண்ணுற மாதிரி சொல்லி சொல்ல அதை இது பண்ணி போடுவோம் நான் போடுறேன் நிறைய பண்ணிக்கிறேன் அதாவது ஒரு ஸ்லோகம் ஒண்ணு நான் சொல்றேன் இதனை பாராயணம் தினமும் சொல்ல வேண்டும் ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் இந்த ஸ்லோகத்தை ஒரு நாளைக்கு காலையில அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நினைத்தே பார்க்க முடியாத அளவில் நல்லது நடக்கும் என்று கூறி விடை வருகிறேன் அடுத்து வரும் காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஜோதிடர் கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்